சாம்பிராணியை பயன்படுத்தி வந்தால் வீட்டில் உள்ள கெட்ட காற்றில் இருந்து விடுபடலாம். அதேபோல் வீட்டில் உள்ள காற்றை சுத்திகரிக்க முடியும். இந்த நோய்கள் அனைத்தையும் தவிர்க்க சாம்பிராணியை வீட்டிலேயே பயன்படுத்த வேண்டும் என்று கூறப்படுகிறது. எங்க வீட்டில் ஒரு பாட்டி இருந்தா, தாத்தா இருந்தா அவங்க குறிப்பா சொல்லுவாங்க, நீங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு சாம்பிராணியை பயன்படுத்தினாலும் அல்லது ஒரு குறிப்பிட்ட நாளில் நீங்கள் ஒரு சாம்பிராணியை பயன்படுத்தினாலும் சாம்பிராணி வாசனை வீட்டிலேயே இருக்க வேண்டும். இதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். நாம் எப்போது சாம்பிராணியை பயன்படுத்த வேண்டும்? நம்மால் முடிந்தால் தினமும் ஒரு சாம்பிராணியை பயன்படுத்தலாம். காலையிலோ அல்லது மாலையிலோ சாம்பிராணியை பயன்படுத்தும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் தினமும் ஒரு சாம்பிராணியை பயன்படுத்தினால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும் போது உங்கள் மனம் மிகவும் அமைதியாக மாறும். அதேபோல் முக்கியமான விஷயம் என்னவென்றால், வாசனை வெளியாகும் இடத்தில் ஒரு தேவி இருப்பாள், தேவி வருவாள் என்பார்கள். வாரத்தில் ஏழு நாட்கள் சாம்பிராணியை பயன்படுத்த முடியாது என்று நீங்கள் நினைத்தால் குறைந்தபட்சம் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலாவது சாம்பிராணியை பயன்படுத்த வேண்டும். இந்த இரண்டு நாட்களில் ஒரு சாம்பிராணியை பயன்படுத்துவது ஒரு அற்புதமான விஷயம் என்பதை மறந்து விடாதீர்கள். கொஞ்சம் பச்சை கற்பூரம், அது நிறைய ஆவிகளை ஈர்த்தது என்று கூறப்படுகிறது. இது வீட்டை நோக்கி நல்ல சக்திகளை ஈர்த்தது. அதேபோல் கண் பார்வையை இழக்காமல் இருப்பது, தீய சக்திகளை விரட்டாமல் இருப்பது இரண்டு விஷயங்கள். இது வயிற்றுக்கு நல்லது என்று சிலர் கூறுகிறார்கள். அப்படி பார்த்தால் எல்லா நடைமுறைகளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நல்லது. வெங்கடகுவை கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளலாம். தீய சக்திகளை வீட்டிற்குள் நுழைய விடாது. அந்த அளவுக்கு இந்த சாம்பிராணி பொடி விசேஷமானது. கூடுதலாக நான் முன்பே சொன்னது போல அவர்கள் நிறைய சாம்பிராணியை கலக்கிறார்கள். இது போதும். இதிலிருந்து சில விஷயங்களை பெற முடியாவிட்டால் நாம் அதை விட்டுவிடலாம். ஆனால் இந்த அளவாவது சாம்பிராணி கலந்து நம் வீட்டில் போட்டால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அதேபோல் நீங்கள் கடவுளின் முழு ஆசீர்வாதத்தையும் பெறுவீர்கள். வீட்டை பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். லட்சுமி கடாட்சம் இருந்தால் வீடு அவ்வளவு அழகாக இருக்கும்.